கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இப்ப வள்ளுவர் வந்து திருக்குறள்ல ஐந்து பறவைகளை பத்தி தான் பேசியிருக்கார் மொத்த திருக்குறள்லயும். ஆஹ் மயிலை பத்தி சொல்றாரு, ஆந்தைய பத்தி சொல்றாரு, ஆஹ் அப்புறம் அன்னம் அன்னப்பறவைய பத்தி சொல்றாரு, காக்கை அதை பத்தி சொல்றாரு. அஞ்சாவது அவர் சொல்றது கொக்கு. இந்த அஞ்சு பேர்ட்ஸ் தான் இருக்கு திருக்குறள்ல. கொக்கை பற்றி அவர் சொன்னதுதான் இப்ப நான் சொன்ன வாசகம், கொக்கொக்க கூம்பும் பருவத்து. நீங்க ஒருவேளை கிராமத்துல எல்லாம் இருந்தீங்கன்னா கண்மாக்கரை ஓரம் ஆத்தங்கரை ஓரம் எல்லாம் பாத்தீங்கன்னா கொக்கு நிக்கும். எப்படி நிக்கும்? ஒரு காலை மடிச்சு வச்சுட்டு நிக்கும், நின்னுக்கிட்டே இருக்கும். ஆத்தங்கரை பக்கத்துல கொக்கு எதுக்கு நிக்குது? மீன் போனா சாப்பிடதானே நிக்குது. மீன் போகும் ஆனா சாப்பிடாது. நம்ம பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நீ ஆத்தங்கரை பக்கத்துல காலை மடிச்சுட்டு நின்னுட்டு இருக்க, வருஷ வருஷம் மீன் போகுது, ஏன் சாப்பிட மாட்டேங்கிற அப்படின்னு கொக்குட்ட கேட்கணும்னு நமக்கு தோணும் இல்ல? அப்படி ஒருவேளை கேட்டா கொக்கு என்ன பதில் சொல்லும் தெரியுமா? இதெல்லாம் குட்டி குட்டி மீன், நான் இதுக்காக வெயிட் பண்ணல, எனக்குன்னு பெரிய மீன் ஒண்ணு வரப்போகுது, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு கொக்கு பதில் சொல்லும். நம்ம உடனே கொக்குட்ட கேட்போம், உனக்கு அறிவு இருக்கா, அது வருமா வராதான்னு உனக்கு எப்படி தெரியும்? வர்ற மீனை சாப்பிட்டு உன் பசி அதை நீ தீர்த்துப்பியா, பெரிய மீன் தான் வரும்னு காத்திருப்பியான்னு கொக்குட்ட நாம கேட்டா கொக்கு நம்ம பார்த்து சிரிக்கும்.